அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். அடித்து நொறுக்கிய amithsa, அரண்டு போன எதிர்கட்சிகள், அனில்ஸ் அட்ராசிட்டி. இந்த வீடியோல இப்ப ரீசெண்டா நடந்த இரண்டு விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், தலைவன் வேற ரகம் பார்த்து உசாரு அப்படின்னு சொல்லிட்டு பாடக்கூடிய வகையில அமித்ஷாவிடம், லோக்சபாவில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் ஏடா கூடமான கேள்வியை கேட்டு வசமா வாங்கி கட்டிக்கிட்டு ஆளை விட்டா போதுடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டம் பிடிச்சிருக்காரு காங்கிரஸ் எம்பி. நமக்கு இதெல்லாம் தேவையான்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளையும் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து விட்டுருக்காரு amithsa. இரண்டாவது விஷயம், கூட்டத்துல ஒரு ஆள் பைத்தியமா இருந்தா பரவாயில்லைங்க, ஒட்டுமொத்த கூட்டமுமா என்னங்க கொடுமை இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில விஜய் அவர்கள் நடத்தக்கூடிய மதுரை மாநாட்டுக்கு வரக்கூடிய விஜயினுடைய ரசிகர்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வேலையும் இப்போ ஒவ்வொரு வீடியோவா மாறி வெளியாகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் என்னன்னா கிரீஸை தடவிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் கொடிக்கம்பம் சாயுது, இன்னொரு பக்கம் ஒருத்தர் சரக்கு போட்டு ஒப்பாரி வச்சுட்டு இருக்கான், இன்னொரு பக்கம் நைட்டு முழுக்க படுத்துட்டு கிடக்காங்க, பாத்ரூம்ல தண்ணி வரல அப்படின்னு சொல்லிட்டு அங்க நடக்கக்கூடிய பயங்கரமான அட்ராசிட்டி எல்லாம் இப்ப சமூக வலைதளங்கள்ல வெளியாகி ஆளை விட்டா போதும் கம்முன்னு கடங்கடா கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்களையே புலம்ப வைக்கக்கூடிய வகையில பல நிகழ்வுகள் அங்க நடந்துட்டு இருக்கு. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், அடி தூள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில லோக்சபாவில சிறப்பான சம்பவத்தை அரங்கேற்றிருக்காரு உள்துறை அமைச்சர் amithsa அவர்கள். அதாவது ரீசெண்டா அமைச்சர்களினுடைய பதவி பறிப்பு, அதாவது எந்த நபர் அமைச்சரா இருந்தாலும் சரி, பிரதமரா இருந்தாலும் சரி, முதலமைச்சராகவே இருந்தாலும் தவறு செய்து 3 மாத காலம் சிறையில தண்டனை அனுபவித்தால் உடனடியாக அவர்களுடைய பதவி காலியாகும் அப்படின்ற ஒரு புதிய மசோதாவை தாக்கல் பண்ணியிருந்தாரு உள்துறை அமைச்சர் amithsa அவர்கள். உடனடியா எங்கிருந்து தான் இந்த திருட்டு பசங்களுக்கு கோவம் வருமோ தெரியல, ஓடி வந்து ஓடி வந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. ஏம்பா உங்களுக்கு தான் மடியில கனம் இல்லை அப்படின்னா எதுக்கு பயப்படணும், நீ தப்பே பண்ணா போறதில்ல, அப்புறம் எதுக்கு ஒப்பாரி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பயங்கரமா கேள்விகளை எழுப்பிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல நான் ஒரு புதுசா ஒரு கொஸ்டின் கேட்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரசினுடைய எம்பி வேணுகோபால் அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். அதாவது 2010 அந்த காலகட்டத்துல குஜராத்தினுடைய அமைச்சரா இருந்தபோது போலி என்கவுண்டர் வழக்குல amithsa அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார். அதை சுட்டி காட்டி 2010 உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தாரு. உடனடியா கண் சிவந்த amithsa அவர்கள், நான் அந்த காலகட்டத்துல 2010 என் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட காலகட்டத்துல நான் சிறைக்கு சென்ற உடனே என்னுடைய பதவியை நான் ராஜினாமா பண்ணிட்டு தான் சிறைக்கே போனேன். சிறைக்கு போய் வந்ததுக்கு பிறகுதான் என் மீது தவறு இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிறகுதான் மறுபடியும் பதவி ஏத்துக்கிட்ட. இந்த ஒழுக்கம் பத்தியெல்லாம் என்கிட்ட பேசிட்டு இருக்காத, வாய் மேலே ஒன்று போடுவேன்னு சொல்லிட்டு பயங்கரமா நோஸ் கட் கொடுத்திருந்தாரு.
Can I ask a question to the Honorable Home Minister? When he was the Home Minister of Gujarat, he had been arrested.
मुझे सुनो, मुझे सुनो, मुझे सुनो ना, पहले बैठ जाओ, बैठ जाओ।
हाँ, गृह मंत्री जी।
माननीय अध्यक्ष जी, मैं रिकॉर्ड क्लियर करना चाहता हूं। मुझ पर झूठे आरोप लगाए तब अरेस्ट होने के पहले मैंने नैतिकता के मूल्यों का हवाला देकर इस्तीफा भी दिया और जब तक मैं कोर्ट से निर्देश नहीं हुआ, कोई संविधान पद मैंने स्वीकार नहीं किया। ये क्या सिखाते हैं नैतिकता हमें? मैं तो इस्तीफा देकर गया था और मैं तो चाहता हूं कि ये नैतिकता के मूल्य बढ़े। हम ऐसे निर्लज्ज नहीं हो सकते कि हम पर आरोप लगे और हम संवैधानिक पद पर रहें। अरेस्ट के पहले मैंने इस्तीफा दिया है।
amithsa அவர்களுடைய இந்த பேச்சு தான் ஒட்டுமொத்த லோக்சபால இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எம்பிக்களை புலம்ப வைக்கக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கு. இந்த வேணுகோபால் அவர்கள் கேள்வி கேட்ட வேணுகோபால் அவர்கள் அதற்கு பிறகு ஆள விட்டா போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஓடக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மசோதா, இந்த மசோதாவை எதிர்க்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா காங்கிரஸ், திமுக, இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் தான். எதற்காக இந்த மசோதாவை எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டீங்கன்னா, ஒருவேளை நாளைக்கு நம்ம ஏதாவது தவறு செய்து 3 மாத காலம் சிறையில் இருந்துட்டு வந்துட்டோம்னா நம்ம பதவி காலியாயிடுமோ அப்படின்ற ஒரு பயம் தான் தவிர வேற ஒன்றும் கிடையாது. அதாவது தவறே செய்யாதவங்க, நான் தான் ஊர் உலகத்திலே நியாயமானவன், நான் தான் உத்தமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த மசோதாவை பற்றி ஏன் கவலை? எதனால இவங்க கவலைப்படணும்? நீங்க சொல்லுங்க. இந்த ஒரு மசோதா சின்ன குழந்தைகிட்ட சொன்னா கூட ஆமாம்பா, அப்பா தப்பு செஞ்சாலும் தப்பு தான், அம்மா தப்பு செஞ்சாலும் தப்பு தான், யார் தப்பு செய்தாலும் தவறு தான், அதற்கான பலனை அவங்க அடைந்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன குழந்தை கூட சொல்லும். அதே போலதான் அமைச்சரா இருந்தாலும் பிரதமரா இருந்தாலும் யாரா இருந்தாலுமே நீங்க தவறு செய்து உங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு நீங்க சிறையில ஒரு 3 மாத காலம் தண்டனை அனுபவித்தீர்கள் அப்படின்னா உங்களுடைய பதவி காலியாகும் அப்படின்றத என்ன ஒரு தவறை இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க? கண்டிப்பா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கேள்வி நம்ம ஏதாவது கேட்டோம்னா நம்மள சங்கின்னு சொல்லிட்டு முத்திரை குத்தி கம்முனுக்கு சொல்லுவானுங்க. என்னத்த சொல்றது? இரண்டாவது விஷயம், விஜய் அவர்கள் நடத்தக்கூடிய பிரம்மாண்டமான மதுரை மாநாடு. மதுரை மாநாட்டுக்கு நேற்று இரவிலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரசிகர்கள் சார சாரையா போயிட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ஏற்பாடுகளும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நிறைவடைந்திருக்கு. நேற்று எதிர்பாராத விதமா அந்த 100 அடி கொடி கம்பம் சாய்ந்து சரிந்து விழுந்து ஒரு கார் வந்து மிகப்பெரிய அளவுக்கு சேதமடைந்தது. அந்த வீடியோக்கெல்லாம் சோசியல் மீடியாவில் முழுக்க நிரம்பி காணப்படுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது என்னையா ஒரு கொடி கம்பத்தையே ஒழுங்கா நட முடியல, நீங்கெல்லாம் என்னத்தையா மாநாடு நடத்தி கிழிக்க போறீங்க அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமானவங்க கேள்வி எழுப்பிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல அவங்கள நாங்க யாரும் எங்களை அசிங்கப்படுத்த முடியாதுங்க, எங்களை நாங்களே தாங்க அசிங்கப்படுத்திப்போம் அப்படின்ற மாதிரிலாம் பல சம்பவங்கள் வந்து அங்க அரங்கேறி இருக்கு.
தளபதி அண்ணா, உனக்கு வயது 51, மின்சார கண்ணா, தமிழ்நாட்டு மன்னா, தமிழக வெற்றி கழகத்துக்கு நீங்கள் தான் அண்ணா. உங்க பேரை சொன்னா கை தட்டுவாங்க மக்கள் அண்ணா. நாளை தமிழ்நாட்டை ஆள பிறந்த மன்னாதி மன்னா.
எங்கிட்டு வார்த்தை வருது?
உடல் மண்ணுக்கு, உயிர் தமிழுக்கு, உள்ளம் உள்ளம் இறைவனுக்கு, உணர்வு கழகத்திற்கு, உயர்வு மக்களுக்கு, உண்மை வெற்றி தலைவர் தளபதி விஜய் அவர்களுக்கு. தளபதியை நடிகர்கள் கூத்தாடி என்று விமர்சனம் செய்கிறார்கள்.
வேற லெவலுக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் நிறைய இருக்குதுங்க. வேற லெவலுக்கு நைட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க இந்த இடத்துல.
போதியா வாயை வச்சுட்டு கம்முனியா, உன்னால பேரும் போகும் மானமும் போதியா அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய வகையில தான் இது போன்ற அட்ராசிட்டி வேலைகள்லாம் தொடர்ந்து அங்க நடந்துட்டே இருக்கு. விஜய் அவர்களையே புலம்ப வைக்கக்கூடிய அளவுக்கு ஏன்பா இப்படி பண்றீங்க, கொஞ்ச நேரம் கம்முன்னு தொலைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு பல்வேறு கேலி கூத்துகள்லாம் அங்க நடந்துட்டு இருக்கு. அது ஒவ்வொன்றா சமூக வலைதளங்கள்ல வெளியாகி விஜய் அவர்களுக்கும் விஜய் அவர்களுடைய ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.